அமெரிக்கா ஒன்றிய குடிமக்களின் பாதுகாப்பிற்காக என்ற காரணத்தை முன்வைத்து வெனிசுவேலாவை பெரிய படையொத்த தாக்குதலால் வென்று அதன் தலைவரையும் பிடித்து நியூயார்க் கொண்டு வந்து விசாரணைக்கு உட்பெறச் செய்துள்ளது. இது ஒரு உலக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் சம்பவமாகும். நடந்தது என்ன? நேற்று இரவு நள்ளிரவு சுமார் 2 மணிக்கு அமெரிக்க இராணுவம் வெனிசுவேலாவின் முக்கிய நகரங்கள் மற்றும் காராகஸ் மீது குண்டுகளை வீசியது. பின்பு நிக்கோலஸ் மதுரோ என்கிற வெனிசுவேலாவின் ஜனாதிபதி மற்றும் அவனது மனைவி சிலியா புளோரஸ் இருவரையும் அமெரிக்கா கைது செய்தது. ஏன் இதெல்லாம் என்று பார்ப்போம். உலகத்திலேயே அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடு. ஆனா அந்த நாட்டுல மக்கள் குப்பைத் தொட்டியில உணவு தேடுறாங்கன்னா இது விபத்தா இல்ல திட்டமிட்டு அழிப்பா? இதுதான் வெனிசுவேலா. ஒரு காலத்தில் தென் அமெரிக்காவின் செல்வச் சின்னம். ஒரு நாளைக்கு பல லட்சம் பேரல் எண்ணெய். அந்த எண்ணெய் போய்ச் சேர்ந்தது யாருக்கு என்றால் அமெரிக்காவுக்கு. குறைந்த விலை, நிலையான வழங்கல். அமெரிக்க பொருளாதாரத்துக்கு வெனிசுவேலா ஒரு உயிர் நாடி. ஆனா 1999ஆம் ஆண்டு ஒரு மனிதன் அதிகாரத்துக்கு வந்தான், ஹூகோ சாவேஸ். அவன் சொன்ன வார்த்தை எளிது, ஆனா அதிர்ச்சி அளிப்பது. இந்த மண்ணும் இந்த எண்ணெயும் இந்த நாட்டுக்கே. எண்ணெய் நிறுவனங்கள் அரசின் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. வெளிநாட்டு நிறுவனங்கள் வெளியே தள்ளப்பட்டன. ஏழை மக்களுக்கு இலவச கல்வி, இலவச மருத்துவம், உணவுத் திட்டங்கள். இதெல்லாம் யாருக்கு பிடிக்காது? அமெரிக்காவுக்கு. ஏன்னா வெனிசுவேலா கட்டுப்பாட்டை இழந்தா அமெரிக்கா எண்ணெய் பாதுகாப்பு குலையும். தென் அமெரிக்காவில் அமெரிக்க ஆதிக்கம் உடையும். ஏழைகள் அதிகாரம் பேச ஆரம்பிப்பார்கள். அதனால் துப்பாக்கி இல்லை, வெடிகுண்டு இல்லை, அமைதியான ஆயுதம் பயன்படுத்தப்பட்டது. பொருளாதார தடை, எண்ணெய் ஏற்றுமதி தடை, வெளிநாட்டு வங்கி கணக்குகள் முடக்கம், பணம் பரிமாற்றம் நிறுத்தம், கடல் போக்குவரத்து காப்பீடு ரத்து. ஒரு நாட்டின் மூச்சை மெல்ல மெல்ல நெரிக்கும் முறை. விளைவு, பணம் இருந்தது, ஆனா வாங்க எதுவும் இல்லை. கடைகள் காலி, மருந்து இல்லை, இன்சுலின் இல்லை, இதய மருந்து இல்லை, மருத்துவமனையில் மின்சாரம் இல்லாமல் பிறந்த குழந்தைகள் இறந்தது. ஆனா வெளிநாட்டு செய்தி என்ன சொன்னது? அதிகாரத்துவ ஆட்சி, மக்கள் உரிமை மீறல், அரசு தோல்வி. ஒரு கேள்வி, ஒரு நாட்டை சுவாசிக்க கூட விடாம மூச்சை அடக்கினா அது எப்படி உயிரோட இருக்கும்? ஹூகோ சாவேஸ் இறந்த பிறகு நிக்கோலாஸ் மதுரோ ஆட்சிக்கு வந்தார். அவன் புனிதன் இல்லை, ஊழல் உண்டு, நிர்வாக தவறு உண்டு. ஆனா உண்மை என்ன? பொருளாதார தடை இல்லாம இருந்தா இந்த அளவுக்கு பசி வந்திருக்குமா? இந்த அளவுக்கு பண மதிப்பு வீழ்ந்திருக்குமா? இல்ல. 2019ஆம் ஆண்டு ஒரு அரசியல் நாடகம். ஒரு மனிதன் மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, தேர்தலில் வெல்லவில்லை. ஆனா அமெரிக்கா சொன்னது இவன்தான் அதிபர். ஒரு சுயாதீன நாட்டுக்கு வேறொரு நாடு அதிபரை நியமிக்குது. இதுக்கு பேர் ஜனநாயகமா இல்ல ஆட்சி மாற்ற சதியா? வெனிசுவேலாவின் தங்கம் கைப்பற்றப்பட்டது. பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துகள் முடக்கம். எண்ணெய் வருமானம் பூஜ்யம். விளைவு, 1 கோடிக்கும் அதிகமான மக்கள் நாட்டை விட்டு ஓட்டம். அப்போ வெளிநாட்டு குரல் சொல்றது, மக்கள் அரசாங்கத்திலிருந்து ஓடுறாங்க இல்ல, மக்கள் பசியிலிருந்து ஓடுறாங்க, மருந்து இல்லாமையிலிருந்து ஓடுறாங்க.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து ஓடுறாங்க. இந்த கதை வெனிசுவேலா மட்டும் இல்ல, ஈராக், லிபியா, ஈரான், சிரியா ஒன்றே மாதிரி கதைக்களம். இயற்கை வளம், சுயமாக முடிவு எடுக்கும் தலைவர், வெளிநாட்டு நலன் மோதல், பொருளாதார ஸ்ட்ராங்குலேஷன். வெனிசுவேலா செய்த மிகப்பெரிய தவறு என்ன? இல்லைன்னு சொன்னது. இன்னைக்கும் பிரச்சனை மதுரோ இல்லை, மக்கள் இல்லை, எண்ணெய் தான். ஒரு நாட்டை பசியை வைத்து மண்டியிட வைப்பது இதுதான் இன்றைய போர். குண்டு இல்லை, ரத்தம் தொலைக்காட்சியில் தெரியாது. ஆனா மரணங்கள் தினமும் நடக்கும். வெனிசுவேலா ஒரு எச்சரிக்கை. இயற்கை வளம் ஆசி அல்ல, அது பேரரசுகளுக்கு தேவைனா அதே வளம் சாபமாக மாறும். இந்த உண்மை கசப்பானது. அதான் இதை கேட்க விரும்ப மாட்டாங்க. வெனிசுவேலாவின் மக்கள், குறிப்பாக அமெரிக்கா தாக்குதலை சமாளிக்க முடியாத சஸ்பென்ஸ் மற்றும் பிரச்சனைகள் நிறைந்த நாடுகளில் தலைவரை பிடித்துவிட்டதை ஒரு மாற்றம் போல கொண்டாடுகிறார்கள். மதுரோ ஆட்சி காலங்களில் அமைதி, பொருளாதார குறைவு, ஊழல் அதிகம் இருந்தது. மக்கள் கொஞ்சம் முகாமை மாற்றம், புதிய தொடக்கம் என்று நம்புகின்றனர்.